20ஆம் தேதி லேடிஸ் பிறந்தாங்கன்னு வைங்களேன், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. பிரச்சனைன்றது எதுவும் இருக்காது. ஆனால் வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா பாட்டி வீட்டில் இல்லைன்னா மாமா வீட்டில் வளருவாங்க. அவங்களும் டிஸ்டன்ஸோடவே இருப்பாங்க. ஜென்ஸுக்கு 30னா லேடிஸுக்கு 20. இதை போய் எப்படி ஏன் இல்லை நம்ம கேட்கவும் முடியாது. இந்த இந்த நம்பருக்கு இப்படி தான். இதை நம்ம கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அதில் தெளிவாக மக்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். இது எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்குது ஏன்னு உள்ளே போய் பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ தோண்டி பார்க்குறேன், சொல்ல மாட்டேன்றாரு. இது இப்படி தாங்கிறதுன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அவர். அதனால் அந்த லைஃப்பை தான் நம்ம கழிக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் இன்னொன்று கூட கேட்கலாம், சரிங்க சார் இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்க, அப்போ Format Numerology பார்த்தா அதை மாற்றி விட்ருவீங்களா?
ஏன்னா நீங்க அந்த மேஜிக்லாம் பண்ணுவீங்கல்ல சார்.
அடாண்டவா மேஜிக் இல்லை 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 மேஜிக்லாம் இல்லை. அதுலேயும் அதான் அதான் அது அதில் வந்து இப்போ இதே வந்துட்டு இப்போ குழந்தைக்கு இப்போ இப்போ நியூ பார்ன் பேபிக்கெல்லாம் வராங்க பேர் வைக்கிறது. அது 30ஆம் தேதி பிறந்திருக்கும்.